வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண் சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறும் சந்திரிகா. பத்மே ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட்டமை அம்பலம். பாதுகாப்புக்காக துப்பாக்கிகளை கோரும் இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இலங்கை தொடர்பில் வெளியிட்டுள்ள சர்ச்சைக்குரிய கருத்து. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். குறித்த பெண் சட்டத்தரணி துப்பாக்கி மறைத்து கொண்டு வருவதற்கு சட்ட புத்தகத்தை இசாரா செவ்வந்திக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பு ஏழில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து எதிர்வரும் சில நாட்களில் வெளியேறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் தமது சில உடைமைகளை அந்த வீட்டில் இருந்து தற்போது வெளியேற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டம் மூலம் கடந்த செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி பாராளுமன்றில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து பல முன்னாள் ஜனாதிபதிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து வெளியேறி வருகின்றனர். இந்நிலையில் வெளியேறுவதற்கு கால அவகாசம் கோரியிருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவருக்கு வழங்கப்பட்ட இல்லத்திலிருந்து விரைவில் வெளியேறவுள்ளார். எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டிருந்தாலும் முச்சக்கர வண்டிகளுக்கான கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்தார். லங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒக்டோன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் ஒரு லிட்டர் விலையை ஐந்து ரூபாவால் குறைத்திருந்தாலும் அதன் பயன் நுகர்வோருக்கு சென்றடையாது என தெரிவித்தார். கெகல்பத்திர பத்மியவிடமிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றை வாங்கிய மினுவாங்குடையைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் குறித்த கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெரும் குற்றத்தடுப்பு மேல் மாகாணம் வடக்கு பிரிவினர் நடத்திய சோதனைகளின் பொழுது குறித்த கைத்துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளதாக மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் சுமார் இருபது உறுப்பினர்கள் பாதுகாப்புக்காக துப்பாக்கிகளை வழங்குமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளனர். தனிப்பட்ட பாதுகாப்புக்காக துப்பாக்கி வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த கோரிக்கைகள் நாடாளுமன்றம் மற்றும் பாதுகாப்பு படையின் தொடர்புடைய அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பின்னர் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சின் பரிசீலனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இலங்கை தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்து பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மூன்றரை ஆண்டுகளில் இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் நேபாளத்தில் ஏராளமான ஒழுங்கற்ற இடப்பெயர்வுகள் நடந்துள்ளதாக அஜித் தோவல் தெரிவித்தார். புதுடில்லியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் அவர் தெரிவித்தார். மேலும் குறித்த நாடுகளில் அரசாங்க எதிர்ப்பு எழுச்சிகளுக்கு நிர்வாக பலவீனங்களை காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். அத்துடன் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதிலும் பாதுகாப்பதிலும் அரசாங்கம் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அதிகரித்து வரும் பொது தேவைகளை எதிர்கொண்டு தற்போதைய அரசாங்கங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால் பொதுமக்களை பூர்த்தி செய்வதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார தோல்வி, உணவு மற்றும் நீர் பற்றாக்குறை, நாணய ஏற்ற இறக்கங்கள், கட்டுப்படுத்தப்பட்ட வரிகள் மற்றும் சமூக மோதல்கள் போன்ற காரணிகள் அரசின் தோல்விக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் அடுத்த திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்று உடுகம்புல பகுதியில் கைது செய்யப்பட்டு கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் அன்பளிப்புகள் நீங்கலாக அரசாங்கத்தின் மொத்த வருமானம் இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சர் வெளியிட்டுள்ள அண்மை அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே கால பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது தசம் ஆறு பில்லியனாக இருந்த அரச வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் இருபத்தி நான்கு தசம் எட்டு வீதம் அதிகரித்து இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தொன்று தசம் ஏழு பில்லியன் ரூபாவை எட்டியுள்ளது. இந்த அரச வருமான உயர்வுக்கு வரி வருமானம் பிரதான பங்களிப்பை வழங்கியுள்ளது. போலீஸ் திணைக்களத்தின் நிர்வாக பதவியில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக போலீஸ் உள்வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது போலீஸ் மா அதிபருக்கு அடுத்தபடியாக உள்ள போலீஸ் நிர்வாக பதவியை மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்ரநாயக்க வகித்து வருகிறார். இருப்பினும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட சில நெருக்கடியான சூழ்நிலைகள் காரணமாக அவர் அந்த பகுதியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக போலீஸ் உள் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.